அல்லாஹ்வை மறந்த வாழ்க்கைங்கிறது அர்த்தம் இல்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழ்வதில் எந்த பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொரு மூச்சும் அவன் நினைவாக வேண்டும். சாலிஹீன்கள் கேட்ட துவா என்ன தெரியுமா? அல்லாஹுவே, உன் நினைவை எங்கள் உறக்கத்திலும் தருவாயாக, விழிப்பிலும் தருவாயாக. உறக்கத்துக்குள்ளே உன் நினைவு. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ரப்ப இபாதத்திலேயே மறந்துடுறோம். அவுராத்துகள்ல இருக்கிறோம், முராக்கபாவில் இருக்கிறோம், முஷாஹாதாவில் இருக்கிறோம். அப்போ கூட சில நேரத்தில் அல்லாஹ் அல்லாத சிந்தனைகள் பிறக்கிறது. எங்கோ போகிறோம். அவனுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளி நீண்டு கொண்டே போகிறது. அவனுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளி குறைந்து நெருக்கம் கூடினால் உலகத்தில் நாம் சொன்னால் அல்லாவே நடத்துவான் அந்த காரியத்தை. நாம பேசணும், அல்லாஹ் ஏற்பான். நாம வாழணும், நம்மை காரணமாக்கி மழை பொழியும். நாம் இருப்பதால் நாடு சுபிட்சம் அடையும். அவன் நினைவு நமது மூச்சானால், நமது பேச்சானால், விழிப்பும் உறக்கமும் அவன் நினைவு வேண்டும் என்று சாலிஹீன்கள் கேட்டார்களே.